ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற கறிகிரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சி எடுத்து கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. பூரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, பூரி தின்னு சலிச்சதில்ல, பல்லு வலிச்சதில்ல. புரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
ஏய் எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா உங்க அம்மாவை? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு படிச்சு, இப்ப ஆளுங்க 10 பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார்.
உன் ஆளுக்கா?
உங்க சொந்தக்காரங்களா?
எங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க 3 பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கோங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணை அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம், இழுத்துட்டு வாங்கடா. நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊமை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறேன்.
ஒரு பொண்ணோட ஒத்துழைப்பு இல்லாம எந்த கொம்பனாலையும் கிட்ட நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா பிலிம் காட்டுறியா? பிலிம். இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகரன் சூளை பிச்சுட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா. இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பர் தெரிஞ்சா போய் அமுக்கிடுறான். அண்ணா சேவல் தலையண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
தமிழரசி வா, சீக்கிரம் அவுத்துடு. ஐயோ,
இங்க இருக்காங்கய்யா.
குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தன்னைத்தானே சவுக்கார அடிச்சுட்டு பிச்சை எடுக்கிறது இல்லையா? அதே மாதிரிதான் என் நண்பரை காப்பாத்துறதுக்காக ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
நீ ஐயோ, என்னால நம்பவே முடியலையா. ஆட்டுக்கண்ணு, மாட்டுக்கண்ணு, கழுது கண்ணு, கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா, எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்னையா அது ஆட்டோட ஆட தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்ன எசுக்கு பேசுக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய் முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே.
ஐயோ, இடி இடிக்குது, மழை வரும் போல இருக்கே. சத்தம் என் வாய்க்குள்ள இருந்து வரலையா, மேல இருந்து வருது. நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு எங்க ஏரியாவில சொன்னாங்க, அது சரியாதான் போச்சு போ. என்னதான் இருக்கட்டும் ஐயா, நீ என் மானத்தை காப்பாத்துனதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன்யா. அடிச்சு இது என்ன மீட்டிங்கா மயக்கு பிடிச்சி வளவளன்னு பேசுறதுக்கு? சுருக்கமாவே சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்யா. என்னய்யா லவ் பண்றேன்னு சொல்றேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாய் திறந்து ஏதாவது பேச. ஐயோ ஐயோ, ரத்தம்.
கொட்ட மழையில நனைஞ்சு வந்து இப்படி நிக்கிறேன், வேறு பார்த்து சும்மா நிக்கிறிய. கிட்ட வந்து கட்டி பிடிக்க கூடாது. மரம் மண்டை இரு, உன்னை வர வைக்கிறேன். அட, நீ செய்யறதை திருப்பி செய்யறல்ல.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஐயா, குடிசையில சோறு போட்டானு பணக்கார வீட்டுல பட்டினி போடுறாங்களா? அந்தானே. ஊமா ஊமா.
தன்ய நானே.
யோ
இவனா நான் பட்டணத்தாருன்னு நினைச்சுக்கிட்டேன். பாத்தீங்களா, உங்க குடலை உருவி கடிச்சிடுவேங்கிறான் இவன்.
சுமாரியா, வெளியில இருந்த 2 நாள்ல பசிக்குது சாப்பாடு வேணும் சைகையிலே கேட்கற அளவுக்கு விவரம் ஆயிட்டான் அவன்.
ஓஹோ, ஐயாவுக்கு சிக்கன் எலும்பு கேக்குதோ? நான் நினைக்கிறேன் வெளியே எவனோ இவனுக்கு பாயா பரோட்டா வாடைய காமிச்சிருக்கிறான்னு, அதான் அலையறான். கொண்டாட அப்படி. ஐயோ, பாத்தீங்களா, தொட்டுக்க சட்னி இல்லாமலேயே இந்த சேமியா உப்புமாவை என்ன போடு போட்டிருக்கிறான்னு. மிச்சத்தையும் தின்னு. ஐயோ, இவன் உடம்பு என்னமா சுருங்கிடுச்சு. முதலாளி, அநேகமா ரிஜிஸ்ட்ரார் வரத்துக்குள்ள இவன் சுருங்கி சுருங்கி குள்ளமணி சைஸுக்கு வந்து நமக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு கவட்ட வழியா ஓடிடுவான்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை.
விட்டா தானையா, நாளைக்கே ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வரவழைச்சு சொத்த பூரா என் பேர்ல தார வாத்துக்க போறேன். அதுக்கப்புறம் தார தப்பட்டையோட மொத்தமா அவன் வாய்க்கு ஊத்துறையா பாலு.
கையெழுத்து போட்டாலும் கொன்னுடுவானுங்க, போடலனாலும் பட்டினி போட்டே கொன்னுடுவானுங்க. டேய் சக்திவேலு, எங்க இருந்தாலும் வந்துடுடா சாமி, தாங்க முடியலடா.
எப்படியோப்பா அந்த ஆத்தா புண்ணியத்துல அம்மானு பேச ஆரம்பிச்சிட்டேன்.
அம்மா அம்மா.
யோ, அது என்னைய பிச்சை எடுக்கிற மாதிரி. அம்மா இல்லாத நேரமா பார்த்து உனக்கு புதுசா ஏதாவது சொல்லி கொடுக்கலாம்னு நினைச்சா
அம்மா.
நான் சொல்றது கேளு, பேச. இது பார், இப்ப நான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி அப்படியே சொல்லணும். என்ன, என்னையே பார். கலர்.
கலர்.
ஐயோ, ஃபிகர்.
ஃபிகர்.
ஐயோ, டக்கு டக்குன்னு சொல்றியே, தமிழ வாயில போட்டு விளையாடுப்பா. சைட்டு சொல் சொல்லு, சைட்டு.
ரைட்டு.
இது ரைட்டு தான். சைட் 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 சொல்லு.
சைட்டு.
புல் அடிக்குதுப்பா. சைட் அடிக்கிறது எப்படி தெரியுமா? என்னையே பார், என் கண்ணையே பார்.
இப்படிதான். எங்க இதே மாதிரி நீ பார்க்கலாம். யோ, இந்த மாதிரி அடிச்சா கிழவி கூட உன்னை திரும்பி பார்க்காதியா? இந்த சைட் அடிக்கிறது இருக்க, அது ஒரு தனி கலையா. இப்ப நீ ஒரு தியேட்டருக்கோ இல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கோ இல்ல ஒரு பொருட்காட்சிக்கோ போறேன்னு வச்சுக்கய்ய, அங்க நிறைய கூட்டம் இருக்கும். முதல்ல யாராவது உன்னை பாக்குறாங்களான்னு திருட்டுத்தனமா அக்கம் பக்கம் நோட்டை விடணும். அவங்க யாரும் உன்னை பார்க்காத சமயத்துல உனக்கு பிடிச்ச ஒரு அழகான ஃபிகரா, கிட்டத்தட்ட என்ன மாதிரின்னு வச்சுக்கய்ய, பார்த்து அப்படியே ஒரு உதட்டால ஒரு கடி கடிச்சு, கண்ணெல்லாம் ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டி ஒரு கிக்கோட அவுட் அவுட். அது எந்த பார்ட்டியா இருந்தாலும் அவ அப்படியே டபல். அப்படிதான் புடிச்சுக்க, விட்டுறாத. செக்ஸ், கண்ணு கண்ணு, அப்புறம் கிக்கு கிக்கு கிக்கு. அத்துக்கு. ஊரே தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட ராபிச்சி, ஏ ராபிச்சி ஏ.
நேற்று இவன் ஞானி, இன்று இவன் ஊமை. அடடடா, இப்படி விழுந்து விழுந்து பாடம் சொல்லி கொடுக்கிற டீச்சரை இன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
அது வந்து வெறும் வார்த்தையா சொல்லாம கொஞ்சம் ராகத்தோட சொன்னா சீக்கிரம் புரியுமேன்னு பாடின.
ஓ,
சைட்டு சைட்டு
சைட்டு சைட்டுன்றான். அன்னைக்கே நீ பதிலுக்கு சைட் அடிச்சிருந்தா இந்த நிலைமைக்கு ஆளாவானா? இப்பதான் புரியுது. இவன் உன்னையே நினைச்சுதான் இப்படி ஆகிட்டான். அடிக்கடி உன்னை வர்ணிப்பான்.
என்ன வர்ணிப்பாரா?
ஆமாங்கோ, உங்களையே நினைச்சு இவன் உருகிட்டு இருப்பான். இப்ப பார், இவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றேன். துரை பிரதர், நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. ராத்திரி நேரத்துல ஆளுக்கு 4 ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த பொண்ணை வர்ணிப்பியே. கண்கள் மை டப்பா, மூக்கு ஜெண்டோ பாம், உதடு க்ளோஸ், பல்லு ஜொல்லு, கன்னம் சரவணா ஸ்டோர் கிண்ணம், இந்த காது இருக்கே காது, காது இருக்கேடா காது. ஐயோ அம்மா,
ஐயோ,
குத்திட்டான். பழசெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகத்துக்கு வருது. துரை, சேர்த்து அடிக்க வக்கில்லாம நம்ம ரெண்டு பேருமே குத்திட்டுமே, அது உனக்கு ஞாபகத்துக்கு வருதா? இது அவள் ஒரு டயோனர கலர் டிவி. துரை துரை, எத்தனை இன்ச்சுங்கோ? ஐயோ அம்மா, 18ஆ 20ஆ? ஞாபகம் இல்ல, ஞாபகம் இல்ல.
என்னை இப்படி எல்லாமா வர்ணிச்சாரு?
ஆமாங்கோ.
ஐயோ, என் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்காரு.
வண்டி வண்டியாங்கோ.
இனிமே நீங்க சிரமப்பட வேண்டாம். இவரை நானே வெளியில கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறேன். வாடா விட்டு வா. ஆமா, என் கண்ணத்தை என்னன்னு சொன்னாரு?
அடிச்ச அடியில மறந்து போச்சு. ஏமா அதையே நோண்டி நோண்டி கேக்குற? ஓ ஓஹோ, பாத்துமா, ஏற்கனவே உன்னால என் பிரதருக்கு பேச்சு போச்சு. இன்னும் உடம்புல இருக்கிற முக்கியமான பொருள் என்னென்ன போக போதும். துரை, இது எப்ப நீ நல்லா பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் சைக்கிள் செயின தோல்ல போட்டுட்டு சமுதாய சேவை செய்யறது. It is too late பா, டூ லேட்.